ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா ப்ளவுஸில் இந்த சென்டர் இந்த த்ரீ டாட் வந்து எப்படி மார்க் பண்ணுறது அப்படின்னு தான் வந்து பார்க்க போகிறோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். சொல்லுங்கள்.
சொல்லுங்கள். இது வந்து ஃபஸ்ட் எடுத்தோன்னே இப்போ ஃப்ரண்ட் ஃப்ரண்ட்டுக்கு மார்க் பண்ணுறோம். டாட்ஸ்க்கு டாட்ஸ்க்கு மார்க் பண்ணுறதுக்கு முன்னாடி கொக்கி பக்கம் எடுத்து வச்சுக்கணும். கொக்கி பக்கம் எடுத்து வச்சுட்டு குடிச்சு தைக்கிறதுக்கு ஒரு கால் இன்ச்சு விட்டு டாட்டுக்கு மார்க் பண்ணியாச்சு. ம்
ம் அடுத்து
அடுத்து என்ன பண்ணோம்?
ஆ அதை உள் பக்கமாக திருப்பி அந்த பிசுறு எவ்வளோ வருதுன்னு மார்க் பண்ணணும்.
ம்
ஆ மார்க் பண்ணுங்கள்.
ம்
அதுக்கப்புறம் இன்னொரு மார்க் பண்ணணும்.
இன்னொரு மார்க் இருக்குது.
இதுதான் சென்ட்ரு.
ம்
இதுவும் இப்போ இதே மாதிரி இந்த பக்கம் இன்னொரு அளவு வேணும்ல.
ம்
ஆ மார்க் பண்ணுங்க.
ம்
இப்போ மூணு இடத்துல மார்க் பண்ணிட்டோமா. இதை கொஞ்சம் ஷேப்பாக கட் பண்ணிக்கோங்க. ஷேப்பாக கட் பண்ணிடுவீங்கள?
ம்
பண்ண மாட்டீங்களா? புடிங்க.
ம் ம்
அவ்வளோலாம் ஏன் வெட்டினேன்? ஷேப்பானா இது சென்டர் இப்படி வரணும், ஓகேவா? அடுத்தது இப்படி போகிறது தான் இப்படி போகணும். இந்தா நீயே கட் பண்ணு. ஆ
ம்
ஆ கட் பண்ணுங்க.
ம்
இப்போ இந்த இடத்துல ஒரு சின்ன கட், இந்த இடத்துல ஒரு சின்ன கட்.
செக்கா செக்கா இங்கேயும் போடணும்.
அங்கெல்லாம் போடக்கூடாது. இப்போ இதை மடித்து ஃபஸ்ட்டு டாட் போடுங்க.
மடித்து வந்ததும் மடித்து வந்ததும்
மடிச்சிட்டிங்க. எவ்வளோ தூரம் போடுவீங்க? அளவு ப்ளவுஸ் வச்சு அளவு பார்த்துட்டு போடுங்க.
இயற்கை இயற்கையை தடுக்க எந்த சக்தியாலும் முடியாது.
இங்கே இருக்க கொக்கி பக்கத்தை வச்சு போ.
எந்த சக்தியாலும் முடியாது. எந்த சக்தியாலும் முடியாது. எந்த சக்தியாலும் முடியாது.
இதோட ஹைட் வந்து எவ்வளோ இருக்குது அப்படின்னு மார்க் பண்ணிவிட்டு இப்போ நம்ம வந்து அந்த இடத்துல சரியாக தையல் போட்டுக்கணும். இப்படி நம்ம போடும்போது இந்த ஷோல்டருக்கு நேர் நமக்கு இப்படி வந்து கரெக்டாக வந்து வரணும். போடுங்க.
ஃபஸ்ட் டாட் போட்டாச்சா?
ஆ
நீ எங்கே மார்க் பண்ணியிருக்க, எங்கே போட்டிருக்க தையல்?
எங்க
இங்கே மார்க் பண்ணிட்டு இங்கே சேர்த்தி போட்டிருக்கிற.
அதெல்லாம் போடலாம்.
பரவாயில்ல, நீ பிரிச்சுட்டு போடு. அப்படியெல்லாம் போட்டால் அதெல்லாம் கூராக இருக்கிற மாதிரி இருக்கும். நம்ம டாட்ஸ் பிடிக்கிறப்ப கரெக்டான அளவில் டாட்ஸ் பிடிக்கல அப்படின்னா ஒவ்வொரு கஸ்டமர் வந்து சொல்கிறாங்க இல்லைங்களா, கப் ஷேப் வந்து கூராக வச்சிடாதீங்க அப்படின்னு சொல்லி. நம்ம இந்த மாதிரி வந்து டாட் வந்து கொஞ்சம் சேர்த்தி பிடிச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு அது வந்து கூராக தான் வந்து தெரியும். கொஞ்சம் ஃப்ளா கம்மியாக பிடிச்சா கூட நமக்கு வந்து ஃப்ளாட்டாக இருக்கிற மாதிரி தான் வந்து இருக்கும். இப்போ அதே மாதிரியே இன்னொரு பக்கம் பிடிங்க.
கரெக்டா?
ம் இதை வச்சு தாங்க இன்னொரு பக்கம் பிடிக்கணும்.
கிளாரே சுக்லாரே சுக்லாரே சுக்லாரே. ஆனால் கண் அளவே வச்சிருவான்ப்பா.
ஆமாப்பா, நீ தப்பு தப்பாக பிடிப்ப.
தம்பரக்காரி தம்பரக்காரி.
அளவு மார்க் பண்ணிவிட்டு பிடிக்க சொன்னாலே அளவு மார்க் பண்ண அளவு ஒரு இடத்துல இருக்குது, நீ பிடிச்சிருக்கிற அளவு ஒரு இடத்துல இருக்குது. இப்போ ஃபஸ்ட் டாட் வந்து மார்க் பண்ணியாச்சு. மார்க் பண்ணி தையல் போட்டாச்சு. அடுத்தது நம்ம செகண்ட் டாட் வந்து போட்டுக்கலாம். செகண்ட் டாட் போடுங்க.
செகண்ட் டாட் எங்கே இருக்கு?
ரெண்டாவது டாட் எது?
செகண்ட் டாட் இது
எது நேத்தாமே சொல்லி கொடுத்தேன்.
நான் அப்பயே மறந்துட்டேன்.
கொக்கி பக்கத்தில் பாரு பாருன்னு சொல்கிறல,
Second dot.
இதுதான் ரெண்டாவது டாட்டு.
Wow. ம்
இப்போ இதை சென்டராக மடிங்க. இதை சென்டராக மடிய எப்படியே
ம்
மடித்து கரெக்டாக எடுத்து வைங்க.
ம்
வச்சுட்டு அந்த ரெண்டாவது டாட்டோட அளவுக்கு மார்க் பண்ணுங்க. கால் இன்ச்சு அந்த இடத்துல பிடிக்கிறதுக்கு விட்டுறணும்.
யா.
இங்கே இங்கிருந்து இதோட தூரம்தான் இவ்வளோ தூரம் தான் மார்க் பண்ணணும். இதுலேருந்து இது எவ்வளோ தூரம் வருதோ.
ம்
இந்த கால் இன்ச்சு பிடிக்கிறதுக்கு யார் விடுவா தையலுக்கு?
அது எந்த சைடு வருது?
அது இந்த சைடில் இங்கிருந்து விடணும்.
இது கரெக்ட் கரெக்ட். ம் ம் ஓகேவா?
ஆ, இப்போ ரெண்டாவது தையல் போடுங்க.
இதுக்கும்
அது போட்டுட்டு அப்புறம் போட்டுக்கலாம்.
இங்கே இங்கே ரெண்டு நேராக இருக்கணுமா?
ஆமாம்.
ம்
ம், இவ்வளோ தூரமாக பிடிப்பாங்க, இன்னும் கொஞ்சம் கம்மியாக பிடிச்சிருக்கணும்.
இதுவா?
ஆமாம், சரி பரவாயில்ல விடுங்க. இப்போ இந்த ஃபஸ்ட்டு டாட்டுக்கும் ரெண்டாவது டாட்டுக்கும் இருக்கிற டிஸ்டன்ஸ் கரெக்டாக இருக்கான்னு பாருங்கள்.
ம் கரெக்டாக தான் இருக்கு.
நீ பாரு.
அப்படியா? ம்
ஃபஸ்ட்டு டாட் எது?
ஃபஸ்ட்டு டாட்டு இது.
ஆ, ரெண்டாவது டாட் எது? ஆ, அது ரெண்டுக்கும் நடுவில் இருக்கிற டிஸ்டன்ஸ் தான் இது.
இது.
ஆ, அப்படி வச்சு பாருங்க.
ம் கரெக்டாக இருக்கு.
சரியா போச்சா?
ம்
சரி, இப்போ அதே மாதிரியே இதில் பிடிங்க ரெண்டாவது டாட்டு. அதை வச்சு தாவே பிடிக்கணும், அதை வச்சு தான் பிடி.
எதை தான் பிடிக்கணுமா?
இதை முதல்ல ரெண்டாக மடிச்சு போடு.
ம்
ம், இப்போ அதில் என்ன லென்த்துக்கு பிடிச்சிருக்கிறோமோ அதே லென்த்துக்கு மார்க் பண்ணி அந்த இடத்துல ஒரு டாட் போட்டுருங்க. நமக்கு அளவு ப்ளவுஸ் மட்டுமே வந்து போதும். அளவு ப்ளவுஸ் வச்சே நம்ம வந்து ரொம்ப ஈஸியாக நம்ம ப்ளவுஸில் அந்த கப் சைஸ் டாட் எல்லாமே வந்து மார்க் பண்ணிக்கலாம். எந்த மிஸ்டேக்குமே வந்து வராது. இதில் நம்ம வந்து அளவு ப்ளவுஸில் இருக்கிறத விட கொஞ்சம் சேர்த்தி பிடிச்சிட்டோம், டாட் வந்து இன்னும் கொஞ்சம் சேர்த்தி பிடிச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து அது வந்து கூராக வரும். கொஞ்சம் ஃப்ளாட்டாக பிடிச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து கொஞ்சம் ஃப்ளாட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும் தள்ளி தள்ளி பிடிச்சா. அடுத்து தேர்ட் தேர்ட் டாட் வந்து பிடிக்கலாம். எடுத்து எடுத்து ஓரமாக வச்சிடுறீங்க. தேர்ட் டாட் பிடிக்கிறதுக்கு என்ன பண்ணணும்? இது ஏன் எடுங்க, அது கொக்கி பக்கத்தை எடுங்க. கொக்கி பக்கத்தை எடுத்து அந்த ஆம்கோல் கிட்ட எந்த இடத்துல வருதுன்னு மார்க் பண்ணுங்க.
இப்படி பார்க்கணுமா?
ஃபஸ்ட்டு இந்த ஷோல்டர்லேருந்து இந்த டாட் எந்த இடத்துல வருதுன்னு பார்க்கணும். ஓகே, ஆ இப்படி வைங்க.
சக்கரை
ஷோல்டரில் நம்ம பிடிச்சி தைக்கிற குட்டுறணும். ம், விட்டுட்டு எந்த இடத்துல வருது? இந்த இடத்துல வருதா? அந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு இதை எடுத்துருங்க. இப்போ இதை நான் எப்படி எடுக்க சொன்னேன்? இதையும் இதையும் இப்படி பிடிச்சி எடுக்கணும்னு சொன்னேன் தானே? ம்,
ம்
இப்படி எடு, கரெக்டாக அந்த ஷேப் எடு.
எடுத்தாச்சு.
எங்கே இது ஒரு பக்கம் போயிடுச்சு, இது ஒரு பக்கம் போயிடுச்சு.
இதையும் இதையுமா?
ஆ, இங்கேயே கையை பிடி.
ம்
ஆ, இப்படி போடு. இப்போ இப்படி போடு. போட்டு இரு, அளவு மார்க் பண்ணு. அதை எடு. இதிலிருந்து இது எவ்வளோ தூரம் வருது அப்படின்னு இந்த இடத்துல மார்க் பண்ணுங்க.
ம்
தலைகீழ வைக்காத.
ம்
ஆ,
ம்
கீழே அதே மாதிரி இந்த இடத்துல இந்த இந்த இது வருதா அப்படிங்கிறதையும் பார்த்துக்கணும்.
ம்
ஓகேவா? இப்போ இது எந்த இடத்துல முடியுது? இந்த டாட் போட்டது இங்கே முடியுது. இந்த இடத்துல மார்க் பண்ணிக்கோங்க.
ம் ம்
மார்க் பண்ணிட்டீங்களா? இப்போ தையல் போடுங்க.
ம்
ஆ, இப்போ இந்த மூணாவது டாட்டுக்கும் ஒன்றாவது டாட்டுக்கும் இருக்கிற டிஸ்டன்ஸ் சரியாக தான் இருக்குது. அதே மாதிரி இந்த ரெண்டாவது டாட்டுக்கும் மூணாவது டாட்டுக்கும் இருக்கிற டிஸ்டன்ஸ் கரெக்டாக இருக்கா, அளவு ப்ளவுஸில் இருக்கிற மாதிரியே இருக்கான்னு செக் பண்ணுங்கள். இதுக்கும் இதுக்கும் இருக்கிற டிஸ்டன்ஸ் ம்
ம் சரி.
கரெக்டாக இருக்கா?
ம்
ஆ, ஓகே. இப்போ நம்ம இதை வந்து இப்படி திருப்பி போட்டோம்னா கூட நமக்கு அந்த ஷேப் வந்து கரெக்டாக வந்துடும். ஓகேவா? இப்போ இதே மாதிரியே நீங்கள் இன்னொரு இதுலேயும் பிடிங்க, தேர்ட் டாட்டு.
தேடு தேடு.
இப்போ இதில் எப்படி இப்படி போட்டிருக்கிறோமோ அதே மாதிரியே இப்படி போடணும்.
ம்
இப்படி போட்டு இந்த துணியை இப்படி கரெக்டாக வச்சுக்கணும். சரியா?
ம்
வச்சுட்டு இதிலிருந்து இங்கே இது எவ்வளோ தூரம் வருதோ அந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. இப்படி போட்டோம்னா நமக்கு ஈஸியாக வந்துடும், அளவு எடுத்துகிட்டு இருக்க தேவையில்லை. இப்போ இதுக்கு எல்லாத்துக்குமே நீங்கள் வந்து டபுள் ஸ்டிச்சஸ் போட்டு விட்ருங்க. ஒன்று எதுக்கு அவ்வளோ பெருசு, ஒன்று எதுக்கு இவ்வளோ சின்னது? ஒரே சைஸாக பிடிக்க மாட்டியாவே?
பிரிச்சுட்டா?
பிரிச்சு விட்ரு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப ஈஸியாக நம்ம வந்து அளவு ப்ளவுஸ் வச்சு இன்றைக்கி டாட்ஸ் வந்து எப்படி அளவு ப்ளவுஸில் இருக்கிற மாதிரியே மார்க் பண்ணது பண்ணுறது அப்படின்னு வந்து நான் இன்றைக்கி உங்களோட வந்து ஷேர் பண்ணேன். இதே மாதிரி நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ஸ்டிச்சிங் சம்மந்தமான நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய் பாய் சொல்லிடுங்க.